வெறும் 100 ரூபாய்க்கு பூண்டு கிடைக்குது பெங்களூர் யஸ்வந்த்பூர் மார்க்கெட்ல. வீடியோவை லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. 100 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 270 ரூபாய், 280 ரூபாய் வரையும் வந்து குவாலிட்டி மேல வந்து பூண்டு வச்சிருக்காங்க. பெரிய மார்க்கெட்டு. பூண்டு எங்க கம்மியா இருக்கோ அங்க வாங்கி வியாபாரம் பண்ணா தாங்க நல்ல லாபம் நம்ம சம்பாதிக்க முடியும்.
இது பாருங்க, இது ஊட்டி. இது
இது ஊட்டி. இது ஓ, சைஸ்லாம் ரொம்ப பெருசா இருக்கு.
ஊட்டி. இது இது கிலோ வந்துட்டு
மலை பூண்டு. ஆமா, ஊட்டி மலை பூண்டு தானே.
ஊட்டி மலை பூண்டு. இது இங்க பாருங்க, இங்க இருக்குது பாருங்க, பெருசு பெருசு.
சைஸ்ல ரொம்ப பெருசா இருக்கு மலை பூண்டு.
ஆமா, நாட்டு பூண்டு இது.
இதுல நாட்டு பூண்டு.
இதுல வந்து குவாலிட்டி மேல கொஞ்சம் ரேட் இருக்குது.
குவாலிட்டி மேல இருக்கு.
ஆமா, இதுல வந்து பாருங்க, 1 2 உடச்சல் வரும்.
உடச்சல் வரும்.
இது வந்து 270 ரூபாய் கிலோ.
270.
ஆமா, 8-10 கிலோ உள்ளதான் வரும்.
8 கிலோ மூட்டைங்களா?
8 கிலோ மினிமம் 8 கிலோ.
10 கிலோ வரும்.
நெக்ஸ்ட் வந்துட்டு இது பாருங்க, இது மலை பூண்டு தான்.
இது மலை பூண்டு தான்.
இது A quality.
A quality.
A quality வந்துட்டு 280 ரூபாய். இது அதோட 10 ரூபாய் ஜாஸ்தி. இது 200.
280 ரூபா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம பூண்டு உடைய ப்ரைஸை நம்ம பார்க்க போறோம். பூண்டு ரேட்டு தான். இப்போ வந்து கமெண்ட்ல நிறைய கேட்டிருந்தாங்க, டைரக்டா போய் பூண்டோட video full video length video போடுங்கண்ணா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கமெண்ட்ல வியூவர்ஸ்ல கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே வந்து இப்போ வேலையை நேராக வந்து இப்போ வீடியோ பிடிச்சிட்டு இருக்க. பெரிய மண்டி பெங்களூர் யஸ்வந்த்பூர் RMC மண்டினா வெங்காயம், பூண்டு, இஞ்சி, உருளைக்கிழங்கு எல்லாமே இங்கே ஹோல்சேல்ல வாங்கி நம்ம ரீட்டைல வியாபாரம் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குங்க. நம்ம வீடியோ போடுறது எல்லாமே வந்து டைரக்டா அந்த கடைக்காரங்களே பேசியிருப்பாங்க, கடைக்காரங்களே ரேட்டை சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து தனியா நம்மளா வீடியோ பிடிச்சி நம்மளா ரேட்டு சொல்றது கிடையாது. இது வந்து அந்தந்த கடைக்காரவங்க அந்தந்த மண்டிக்காரங்களே ரேட்டு சொல்லுவாங்க. இங்க இன்னைக்கு என்ன ரேட் இருக்கு அந்த ரேட்டை வந்து தெளிவாக அவங்களே சொல்லியிருக்காங்க. அவங்க ஃபோன் நம்பர் எல்லாமே அதுல வீடியோவில் கொடுத்துருங்க. அவங்களுக்கு வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி டைரக்டா இங்க வந்து உங்களுக்கு பொருள் எப்படி இருக்கு, என்ன தரத்துல கொடுக்குறாங்க, என்னென்ன தரம் வச்சிருக்கிறாங்க, அந்த தரத்துல பார்த்து வாங்கிங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டும் அண்ணன் டீட்டெயில் சொல்லியிருக்காங்க, ராஜன் வந்து டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு டன்னு, 2 டன்னு, 3 டன்னு வேணுங்கிறவங்க வந்து நீங்களே வந்து வண்டி வெளியில கிடைக்கும். இங்க பெங்களூர்ல யஷ்வந்த்பூர்லேயே கிடைக்கும். பொலிரோ வண்டி இருக்கு, எல்லா வண்டியும் படாதோஸ் இருக்குது. ஒரு 5 டன்னு போட்டு போகலாம். டேரெக்டாக நீங்களே வந்து வண்டியை கூட்டு எடுத்துட்டு வந்து போட்டு போகலாம். இப்போ ஒரு நிறைய குவான்டிட்டி 50 டன்னு இல்லை ஒரு 20 டன்னு 15 டன்னுக்கு மேலே வந்து ஒரு 1400 ரூபா, 1500 ரூபா, 1600 ரூபா டன்னுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க அவங்க இவங்க கடைக்கு வந்துட்டாலும் மண்டிக்கு வந்தாலும் அவங்களே டீட்டெயில் சொல்லிடுவாங்க. அந்த டிரான்ஸ்போர்ட்டை பத்தி ஒரு சின்ன டீட்டெயில் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு மேலே ரொம்ப லென்த்தாக போயிடுறதுனால ஒரு சின்ன சிம்பிளாக தான் நம்ம டிரான்ஸ்போர்ட் பத்தி டீட்டெயில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பூண்டு வேணுங்கிறவங்க இங்கே வாங்கிக்கலாம். சின்னது 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் இருக்கு. 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் இருக்கு. 200, 250, 280. மலை பூண்டு, ஊட்டி பூண்டு 270, 280 வரையும் வந்து இருக்குது. 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட், 280 வரையும் இங்கே வந்து பூண்டு இன்னைக்கு உள்ள ரேட்டு இருக்குது. 20 20ஆம் தேதி ஜனவரி மாசம் 2025வது வருஷம். இன்னைக்கு தான் வீடியோ பிடிச்சிக்கிட்டு இருக்கு பூண்டு வீடியோ. பூண்டை பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வியூவர்ஸ் கமெண்ட் அடிச்சிருந்தாங்க. உங்களுக்கு பூண்டு வேணுங்கிறவங்க இந்த அரிகண்ட் ஏஜென்சில வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், ராஜா நான் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி டேரக்டா இங்க வந்து அவங்கள்ட்ட வாங்கிங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரையும் பாருங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்து நம்ம மார்க்கெட் வீடியோ, ஹோல்சேல் வீடியோ வாரத்துக்கு 4 நாள் அப்லோட் பண்ணுவேன். முன்னாடி வந்து வாரத்துக்கு ஒரு வீடியோ தான் அப்லோட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து வாரத்துக்கு 4 நாள் அப்லோட் பண்ணுவேன். எல்லாம் டெய்லி வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வெங்காய வீடியோ, ஃப்ரூட்ஸ் வீடியோ, பூண்டு வீடியோ, எல்லா வீடியோ வந்து ஹோல்சேல போடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக இப்போ வந்து வாரத்தில் ஒரு 3 நாள் வந்து வீடியோ அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்ண்ணா. உங்க பேரு, உங்க மண்டி பேர் சொல்லிட்டு ஆல்ரெடி உங்க வெங்காய வீடியோ பார்த்தாச்சு.
சொல்லுங்கண்ணா. ஆமா ஆமா.
இப்போ வந்து பூண்டு வந்து இன்னைக்கு என்ன ரேட்டு இதுன்னு மக்களுக்கு கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க. உங்க பேரு, உங்க மண்டி, உங்க ஃபோன் நம்பர்.
சரி. நம்மளது வந்து மண்டி வந்து அரியான் ஏஜென்சி ஷாப்ல வேலை செய்யறது.
அரியான் ஏஜென்சி. ஓகே.
என்னோட பேர் வந்து ராஜு.
கேட்போம் ரேட் எவ்வளோ போகுதுன்னு. ஸ்டார்டிங் கம்மி ரேட்ல இருந்து நம்ம கேட்கலாம் என்னன்ட்டு. இது இந்த மூட்டை எவ்வளோண்ணா போகுது ரேட்டு? 50 கிலோ மூட்டை.
இங்க பாருங்கண்ணா, இது சூப்பர் பூனா பாருங்க, சூப்பர் பூனா.
ம், சூப்பர் பூனை.
இது வந்து சிங்கிள் ஏ குவாலிட்டி. சரிங்களா? இதோட விலை வந்துட்டு 180 ரூபாய். 80.
180.
இங்க பாருங்க, சிங்கிள் ஏ குவாலிட்டி இது.
180 ரூபா இது. சிங்கிள் A quality.
ஆமா. அதுலயே வந்து நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது பாம்பு லேபிள் வந்து பாம்பு வரும்.
இது பாம்பு. ஆமாம், டபுள் ஏ குவாலிட்டி.
குவாலிட்டி வந்து டபுள் ஏ குவாலிட்டி வரும். ஆமா. இது வந்து 220 ரூபாய் இது.
220 ரூபா 50 கிலோ மூட்டை.
ஆமா, 50 கிலோ மூட்டை.
220.
நெக்ஸ்ட்டு இது பாருங்க, இது ஊட்டி. இது
இது ஊட்டி. இது ஓ சைஸ்ல ரொம்ப பெருசா இருக்கு மலை பூண்டு.
ஊட்டி. இது இது கிலோ வந்துட்டு
ஆமா, ஊட்டி மலை பூண்டு தானே.
ஊட்டி மலை பூண்டுண்ணா இது. இங்க பாருங்க, இங்க இருக்குது பாருங்க, பெருசு பெருசு.
ஓகே. சைஸ்ல ரொம்ப பெருசா இருக்கு மலை பூண்டு.
ஆமா, நாட்டு பூண்டு இது.
ஒரிஜினல் நாட்டு பூண்டு.
இதுல வந்து குவாலிட்டி மேல கொஞ்சம் ரேட் இருக்குது.
குவாலிட்டி மேல இருக்கு.
ஆமா, இதுல வந்து பாருங்க, 1 2 ஒடிசல் வரும்.
உடச்சல் வரும்.
இது வந்து 270 ரூபாய் கிலோ.
270.
ஆமா, 8-10 கிலோ உள்ளதா வரும்.
8 கிலோ மூட்டைங்களா?
8 கிலோ மினிமம் 8 கிலோ.
10 கிலோ உள்ள வரும்.
நெக்ஸ்ட் வந்துட்டு இது பாருங்க, இது மலை பூண்டு தான்.
இது மலை பூண்டு தான்.
இது ஏ குவாலிட்டி.
ஏ குவாலிட்டி
இது ஏ குவாலிட்டி வந்துட்டு 280 ரூபாய் இது. அதோட 10 ரூபாய் ஜாஸ்தி இது.
280 ரூபா. 10 ரூபா ஜாஸ்தி அதோட.
280.
ஊட்டியோட இது ஜாஸ்தி. இது எந்த ஊர்? இது வந்து ஊட்டி தான்.
இது ஊட்டி தான்.
இது ஊட்டி தான்.
இது ஊட்டி தான் குவாலிட்டி இருக்குது.
ஊட்டியில் 2-3 குவாலிட்டி இருக்கு.
இது 280. இது 20 கிலோ பாக்கெட்டு.
20 kilo packet.
ஆமா.
ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வாங்குங்க, எம்பி இது விஐபி பாம்பு பாருங்க.
MP VIP bomb. MP VIP bomb.
இது வந்து ட்ரிபிள் ஏ குவாலிட்டி வரும். ட்ரிபிள் ஏவோட 1% கம்மி வரும் சைஸ், 1% கம்மி வரும்.
ட்ரிபிள் ஏ விட வரும்
இங்க பாருங்க, இது 250 ரூபாய்.
250.
கிலோ 250 ரூபாய்.
பார்த்துங்க, 250 ரூபா கிலோ.
இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு 4-5 குவாலிட்டி தான் இருக்குதுன்னா இன்னும் ஐட்டம் இல்லை பாருங்க, சரக்கெல்லாம் காலியா இருக்குது.
காலி ஆயிடுச்சு.
இப்போ இருக்கிறது மலை பூண்டு இருக்குது, அவ்வளவுதான்.
மலை பூண்டு இருக்குது.
வேற எதனா சரக்கு வந்தால் சொல்லலாம்.
வேற வேற இன்னும் பொடுசுல வந்து 100 ரூபாய்க்குலாம் இருக்குன்னு சொன்னாங்க.
100 ரூபாய்க்கு ஆஹா, அது 100 ரூபாய் வந்துட்டு ஜொல்லு வரும்.
100 ரூபாய்க்குலாம் பொடிசு, ரொம்ப பொடிசு சொன்னாங்க. சொல்லு.
ஜொல்லுனாக்கா ஜாத்திரான்னு சொல்லுவாங்க அது.
ஜாத்திரன்றது.
அதுல வேஸ்டேஜ் அதிகமா வர்றது வந்துட்டு 120 130 ரூபாய் கீது.
ஆ, இப்போ காலி ஆயிடுச்சு அதெல்லாம், அவங்கள்ட்ட இல்லை சரக்கு அது.
ஆனா இப்போ சரக்கு கிடையாது, அது எல்லாம் காலியாக இருக்குது, காலியாக இருக்குது. இப்போ சிங்கிள் நான் சொன்ன பாத்தீங்களா, அதுதான் இப்போ இருக்கிற ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா சிங்கிள் தான்.
100 ரூபாய்க்கு ஆ, சிங்கிள் தான்.
அதோட வந்து பாருங்க, இந்த மாதிரி சைஸ்ல வரும் பாருங்க, இந்த சைஸ்ல வரும், ட்ரிபிள் ஏ டபுள் ஏ கணக்குல வரும்.
ம்.
ஜாத்ரா அது.
ஜாத்ரா.
அந்த ஜாத்ரா வந்து என்னன்னா உங்களுக்கு வெயிட் கம்மி வரும். ரேட் பாத்தீங்கன்னா 140 150 ரூபாய்.
140, 150.
அதுல நீங்க வந்து எதுக்கு யூஸ் பண்ண முடியாது, ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணலாம். உடச்சிட்டு பல்லு வேணா நீங்க யூஸ் பண்ணலாம். மற்றதுக்கு வந்து எதுவும் யூஸ் ஆகாது. இந்த பேஸ்ட்டுக்கு மிச்சம் இருக்கு, அது இதுக்கு தான் யூஸ் ஆகும். நம்ம எத்தனை பேர் வியாபாரம் பண்றோம்னா அதுக்கு நடக்காது. அது நம்ம நடக்கணும்னா மினிமம் சிங்கிள் கணக்கு ப்ரைஸ் வந்து 180 ரூபாய்னா அதுதான் ஸ்டாண்டிங், அதுதான்.
ஸ்டார்டிங் தான்
அதை விட்டீங்கன்னா நெக்ஸ்ட் 280
280 மலை பூண்டு.
மலை பூண்டு இருக்குது.
பரவாயில்ல, வெளியில 500 ரூவா 400 ரூவா விற்கிறாங்க. எல்லாம் வந்து நல்லா சூப்பராக வியாபாரம் பண்ணலாம் போல இங்கே வாங்கி.
ஆமா, இது கொண்டு போய் விற்குவாங்க. ம், இருக்குது இருக்குதுண்ணா.
அந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக கிடைக்குது. இல்லை, எத்தனை பூண்டு மண்டி இருக்குது ஆர்எம்சி மார்க்கெட்டில்?
பூண்டு கடை நீங்க கணக்கு போட்டீங்கன்னா நான் ஒரு 20ல இருந்து 25 கடை இருக்குது பூண்டு கடைங்க.
25 கடை இருக்குது பூண்டு கடை மட்டும், பூண்டு மண்டி மட்டும் இந்த யஸ்வந்த்பூர் மார்க்கெட்டில்.
மொத்தமே பூண்டு மட்டுமே 20ல இருந்து 25 கடை இருக்குது. ஆமா.
ராஜு.
ம், மொபைல் நம்பர் சொல்லணுமா?
Mobile number 8553344200.
8553344200. பாருங்க, இது சரக்கு இருக்குது.
ஓகே, பார்த்துலாம்.
ம்
ஃபுல் டீட்டெயில் எல்லாம் பார்த்துட்டேன்.
ம்
இப்போ உள்ள ஒரு ரேட்லாம் சொல்லியிருக்காரு அண்ணன்.
ம்
உங்களுக்கு வேணும்னா பூண்டு வேணும்னா பூண்டு, வெங்காயம் எல்லாமே அண்ணனுக்கு தெரியும்.
ம்
வந்து எங்கே வேணாலும் ஏற்றி விடுவார். ஃபோன் பண்ணி டேரெக்டாக கேட்டு, இல்லை டேரெக்டாக கூட வாங்க, வந்து உங்க 10 டன் வேணாலும் சரி, 20 டன் வேணாலும் சரி.
அதே மாதிரி நான் இப்போ இன்னொரு விஷயம் சொல்றேன்.
ஆ, சொல்லுங்க.
ஃபோன்ல வந்துட்டு சில பேர் வந்து கேட்குறாங்க, ரேட் கேட்குறாங்க. ரேட் வந்து இந்த என்ன வேலை நடக்குதுன்னா, இது என்ன இன்னைக்கு என்ன பொசிஷன் போகுதுன்னு எல்லாரும் கேட்குறாங்க.
ஆ,
அவங்க கேட்குற அன்னைக்கே பாருங்க, இன்னைக்கு மார்க்கெட் டவுன்.
டவுனு.
ஏன்னா இன்னைக்கு கஸ்டமர் இல்லை, மார்க்கெட் டவுன் இருக்குது.
ஆமாம்,
நாளைக்கு வந்து மார்க்கெட் ஃபாஸ்ட் ஆகும்,
ஃபாஸ்ட் ஆகும், ஜாஸ்தி கூட ஆகலாம்.
ஜாஸ்தி தான் ஆகும், கம்மி ஆகாது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கும்.
ஆ, வெள்ளிக்கிழமை, ஆமாம், மூவ்மெண்ட் இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வாரத்துல 2-3 நாள் ரஜா இருக்குது.
ஆ
நாளைக்கு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ரேட் அதிகம் ஆகும்.
ஆ,
அவங்களுக்கு கஸ்டமருக்கு என்னன்னாக்கா இன்னியோட விலை தான் தெரியும்.
இன்னையோட விலை தான் தெரியும்.
இன்னைக்கு என்ன விலைன்னா இந்த விலை போயிருக்குன்னு சொல்லுவேன். நாளைக்கு எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க என்ன விலை. நான் நாளைக்கு போற விலை தான் நான் சொல்லுவேன்.
ம், ஆமாம்.
அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஓ நேற்று கம்மி இருந்துச்சு இன்னைக்கு ஜாஸ்தி ஆகி போச்சு, எப்படி இது, அவங்களுக்கு வித்தியாசம் தெரியறது இல்லை.
ம், ஆமாம் ஆமாம். ஆ,
இங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா சரக்கு வந்துட்டு குவாலிட்டி மேல ரேட் இருக்கும், அன்குவாலிட்டிக்கு கம்மி இருக்கும்.
குவாலிட்டி மேலே இருக்குது. கம்மி
குவாலிட்டி மேல ரேட் இருக்கிறப்ப மார்க்கெட் டைட் இருந்துச்சுன்னா ரேட் அதிகம் ஆகும்.
அதிகமாகும்,
மார்க்கெட் லூஸ் இருந்துச்சுனாக்கா அது வந்து நார்மல் பொசிஷனோட 50 ரூபாய் 100 ரூபாய் கம்மியில கிடைக்கும்.
கம்மியாகும். ஆ, கம்மியாக தான் கிடைக்கும்.
அவ்வளவுதான் வித்தியாசம்.
கம்மியாக சான்ஸ் இருக்குது, ஜாஸ்தி ஆக சான்ஸ் இருக்குது.
ஜாஸ்தி இருக்கு,
இன்னைக்கு சொன்ன ரேட்டுக்கு ஒரே ரேட்டில் இருக்காது, இருக்காது.
ஒரே ரேட்ல இருக்காது. ஒண்ணு 100 ரூபாய் குறையலாம், இல்லைன்னா 100 ரூபாய் ஏறலாம் ஏறலாம்.
குறையலாம், கூடலாம். ஆமாம்,
ஆனா நாளைக்கு இன்னைக்கு பொசிஷன் வந்து 100 ரூபாய் குறைஞ்சிருக்குது.
குறைஞ்சிருக்கு.
நாளைக்கு வந்து குறையாது, நாளைக்கு இன்னும் 200 ரூபாய் ஜாஸ்தி ஆகும்.
ஆ, ஜாஸ்தி ஆகும்.
ஏன்னா நாளைக்கு வந்து கஸ்டமர் அதிகம், சரக்கு அதிகம், பிளஸ் வந்து வெள்ளி சனி தான் 2 நாள் தான் மண்டி, ஞாயிறு ரஜா இருக்குது.
ஆமாம். ஆ, வெள்ளி ஞாயிறு ரஜா இருக்க மாட்டாங்க.
திங்கக்கிழமை யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாம் பண்டிகை கிண்டிகை எல்லாம் கஸ்டமர் யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், பொங்கல் வருது இல்லையா?
ஆமா, செவ்வாய்க்கிழமை லீவ் இருக்குது.
ஆ, லீவ் இருக்கு.
இதனால என்ன பண்ணுவாங்கன்னா இப்ப மார்க்கெட்ல வந்து நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை தான் சரக்கு அதிகமாக தரக்குவாங்க. இது காலி தான் பண்ணுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட் ரஜா, எதுவும் இருக்காது.
மார்க்கெட் இருக்காது.
திங்கக்கிழமை மால் தர வைக்க மாட்டாங்க, கம்மி தர வைக்குவாங்க.
ம்.
மிஞ்சி மிஞ்சி போனால் இப்போ 50,000 60,000 சரக்கு வருதுன்னா ஒரு 20க்குள்ளேயே தான் வரும். இந்த லோக்கல் பஜார் காலி ஆகிற மாதிரி மட்டும் தான் வரும்.
20க்குள்ளே தான். ஓகே.
அதிகம் லைனுக்கு போகிறதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி தான் தர வச்சுவாங்க.
ஒரு லோக்கல் வியாபாரத்துக்கு மட்டும்தான் வரும். வரும்.
செவ்வாய்க்கிழமை ரஜா இருக்குது, திருப்ப புதன்கிழமை கஸ்டமர் இருக்க மாட்டாங்க.
அதுதான் இருக்கு.
அடுத்த வாரம் திருப்ப வியாழக்கிழமை மேல மறுபடியும் ரேட் ஆகும்,
ரேட் ஆகும். வியாழக்கிழமை ரேட் ஆகும். அடுத்த வாரம் பொங்கல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜாஸ்தி ஆகும் பூண்டு.
ரேட் ஆகும். திங்கக்கிழமை கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும், திங்கக்கிழமை கம்மி இருக்கும்.
ஓகே.
சரிங்களா? ஏன்னா திங்கக்கிழமை கஸ்டமர் இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க.
கம்மினா நாளைக்கு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஆகுற ரேட்டோட இப்போ 1700 ரூபாய் சொல்லிக்கிற சரக்கு 2000 கூட ஆகலாம், 2500 கூட ஆகலாம்.
2000 கூட ஆகலாம். ஆகலாம்.
சரிங்களா? நாளைக்கு பொசிஷனு வெள்ளிக்கிழமை பொசிஷன் இது ஆகும்.
இதாகும்.
திங்கக்கிழமை வந்துட்டு அந்த 2000 2500 சொல்ற பொசிஷன் பொருள் வந்துட்டு 2200 ஆகும், 1800 ஆகும்.
ஆகும்.
இப்படி கொஞ்சம் 100 200 கீழே மேல இருக்கும், முன்ன பின்ன இருக்கும்.
முன்ன பின்ன டவுன் ஆகும், அப் அண்ட் டவுன் இருக்கும்.
ஆமா ஆமா,
மார்க்கெட் ஒன்று பொறுத்தவரையும் அப்படித்தானே, எல்லாம் கம்மியாகும் ஜாஸ்தியாகும்
மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் அப்படிதான். அந்த மாதிரி பிளஸ் மைனஸ்ல இருக்கும்.
இருக்கும்.
ஆனா ஸ்டாண்டர்ட் விலை வந்து இந்த பண்டிகைலாம் முடிஞ்சிச்சுன்னா அடுத்த வேலைக்கிழமை மேல ஆகுது பாருங்க, அது ஸ்டாண்டர்ட் விலையா இருக்கும்.
ஓகே, ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
அப்படி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பூண்டை பற்றினா ஃபுல் டீட்டெயில் பார்த்துருப்பீங்க. ரேட்லாம் வந்து தரவாரியாக சொல்லியிருப்பாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பூண்டு வியாபாரம் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்து வீடியோ அப்லோட் ஆகும். உங்கள் ஊரில் பூண்டு எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. Thank you so much. Okay, bye bye.